தமிழ் சினிமாவில் தனக்கென தனி சகாப்தத்தை படைத்தவர். காமெடி வேடங்களும் சரி, குணச்சித்திர வேடங்களிலும் சரி, வில்லனாகவும் கதாநாயகனாகவும் பன்முக தோற்றத்தில் மக்களின் மனதை கவர்ந்து மாபெரும் புகழின் உச்சியை தொட்டவர் மாபெரும் நடிகர் MR Radha அவர்கள். 1907ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய இயற்பெயர் ராஜகோபாலன் ராதாகிருஷ்ணன். இவர் திரைப்படங்களில் மட்டுமல்லாமல் நாடகங்களில் ஆரம்ப காலகட்டத்தில் பல நாடகங்களில் நடித்து புகழ் பெற்றவர். மேலும் தீவிர அரசியல் ஆர்வம் உள்ளவர். Periyar ஈவே ராமசாமி அவர்களால் இவருக்கு நடிகவேல் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. இவர் பெரும்பாலும் அதிகமாக வில்லன் வேடங்களில் நடித்தார். ஆனால் இவர் ஏற்று நடித்த நகைச்சுவை கதாபாத்திரங்களும் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. MR Radha தனது தாயுடன் ஏற்பட்ட சண்டையால் சிறு வயதிலேயே தனது வீட்டை விட்டு வெளியேறினார். 5000க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளில் நடித்த பிறகும் மிகவும் பிரபலமான நாடக கலைஞராக இவர் விளங்கினார். MR Radha அவர்கள் 10 வயதில் துவங்கிய இவர் கலை பயணத்தில் சிறிய வேடங்களில் தோன்ற ஆரம்பித்தார். 10 வயதிலேயே. பின் நாடகங்களுக்கான கதைகள் அவருக்காகவே எழுதப்பட்ட ஒன்றாக மாறும் நிலைக்கு வளர்ந்தார். அந்த அளவுக்கு நாடகத்துறையிலே ஆரம்ப காலகட்டத்தில் பெரும் புகழின் உச்சம் தொட்டார். MR Radha மேடை நாடகமான இரத்த கண்ணீர் வெற்றியின் மூலம் பிரபலமானார். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய நாடகத்தின் 1954ஆம் ஆண்டு திரைப்பட பதிப்பில் இவரது நடிப்பு அவரது திறமைகளுக்கு பரந்த அங்கீகாரத்தை தேடிக் கொடுத்தது. இன்றும் மக்களால் ரசிக்கப்படும் ஒரு படமாக இரத்த கண்ணீர் விளங்குகிறது. இரத்த கண்ணீரில் MR Radha நடித்த அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த உலகத்தில் நடிகர் இதுவரை யாரும் இல்லை. அந்த மாதிரி நடிப்பில் வெளிவந்த படங்களும் இல்லை. அந்த அளவுக்கு நடிப்பில் மிரட்டி இருப்பார். மேடை நாடகத்தில் இருந்து திரையுலகுக்கு சென்ற MR Radha ஒரு பக்கம் வில்லனாகவும் மறுபக்கம் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி போன்ற முன்னணி நட்சத்திரங்களுக்கும் இவர் வில்லனாகவும் நடித்தார். பலே பாண்டியா என்ற திரைப்படத்தில் மாமா மாப்ளே பாட்டில் முதல் வரியை இப்படித்தான் சிவாஜியை தொடங்கியிருப்பார். அதாவது நீயே என்றும் உனக்கு நிகரானவன் என்று ஆரம்பித்திருப்பார். இது காட்சிக்கான பாட்டுமல்ல, நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் நடிகவேள் எம் ஆர் ராதாவின் நடிப்புக்கு சொன்ன என்று அவரை பாராட்டினார். அந்த அளவுக்கு நடிகர் திலகம் சிவாஜி அவர்களே படத்திலேயே வசனம் மூலம் நேரடியாகவே பாராட்டும் அளவுக்கு நடிகைவேல் எம் ஆர் ராதாவின் நடிப்பு பாராட்டுக்குரியதாக இருந்தது. Nadigavel MR Radha அவர்கள் காலமான பிறகு நடந்த ஒரு அஞ்சலி கூட்டத்தில் சிவாஜி பேசியிருக்கிறார். ஒரு ஃப்ரேமில் என் முகமும் அண்ணன் ராதாவின் முகமும் அருகருகே வந்தால் நான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பேன். ஒரு நொடியில் சின்ன அசைவில் நம்மை காலி செய்து விடுவார் என்று MR Radha அவர்களின் நடிப்பு திறனை செவாலியே Sivajiganesan அவர்களை பாராட்டி பேசியுள்ளார்.
பாகப்பிரிவினை படத்தை இந்தியில் எடுத்தபோது சுனில் தத் சொன்னாராம், சிவாஜியின் பாத்திரத்தை திலீப்குமார் செய்கிறார், ஆனால் எம்.ஆர். ராதாவின் சிங்கப்பூர் சிங்காரம் பாத்திரத்தை செய்ய யாராலும் முடியாது என்று. பாகப்பிரிவினையை தெலுங்கில் எடுத்தபோது இதையே தான் என்டிஆரும் சொல்லியிருக்கிறார். MR Radha போல் செய்ய தெலுங்கில் ஆள் இல்லை என்றும், அந்த ஏற்றமும் இறக்கமும் திடீரென கீழே இறங்கி கொக்களி கொட்டும் மாடுலேஷனும் அந்த குரலின் மாய வித்தைகளை முகத்திலும் காட்ட தெரிந்த பாவனைகளும் யாரிடமும் கற்காத எம்.ஆர். ராதாவின் சொந்த கண்டுபிடிப்புகள் என்று எம்.ஆர். ராதாவின் நடிப்பை அவர் பாராட்டினார். அதனால்தான் தமிழ்நாடு அவரை நடிகைவேல் என பட்டம் சுட்டி கொண்டாடுகிறது என பேசியிருக்கிறார். கவிதையை ஜனநாயகப்படுத்திய புது கவிதை போல, ஓவியத்தில் பார்க்கும்போதெல்லாம் புதிய அனுபவம் தந்த நவீன ஓவியம் போல, நடிப்பில் பல மரபுகளை உடைத்த நவீன நடிப்பு MR ராதாவின் நடிப்பு. அதனால்தான் எத்தனை முறை பார்த்தாலும் MR Radha நடிப்பு சலிப்பே தட்டுவதில்லை. சினிமாவில் எல்லா நடிகர்களும் சுத்த தமிழ் பேசிய காலத்திலேயே MR Radha மட்டும் கொச்சை தமிழ் பேசுவார். அந்த கொச்சை தமிழ் மக்களை சுத்தப்படுத்தியது என்பது சரித்திரம். பிம்பங்களை உருவாக்கும் நாடகத்திலும் சினிமாவிலும் இருந்து கொண்டே எல்லா பிம்பங்களையும் உடைத்தவர் MR Radha. அதில் முக்கியமாக தன் மேல் உருவான பிம்பத்தையும் அவரே உடைத்தார். அவர் வாழ்ந்த வீடு திருச்சி சங்கிலியாண்டபுரத்தில் இருந்தது. MR Radha colony என்று மக்கள் அழைத்தார்கள். நாங்கள் அதை ஆசையோடு பார்த்த நாட்களும் உண்டு. அதை இப்போது இடித்து பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டிவிட்டார்கள். அந்த வீட்டின் சாக்கடையை அவரே அள்ளுவாராம். என்னென்ன நீங்க பெரிய ஆக்டர், நீங்க போய் சாக்கடை அள்ளிக்கிட்டு என்று யாராவது கேட்டால், ஓ வீட்டு சாக்கடையை தள்ளலையே, என் வீட்டு சாக்கடையை தானே தள்ளுறேன், வேலையில என்னையா ஓஸ்தியும் மட்டும் எல்லாம் ஒண்ணுதான் போயா என்று தன் மீது கட்டமைக்கப்பட்ட நடிகர் என்ற பிம்பத்தையும் அவரை உடைத்துதான் அவரின் ஒட்டுமொத்த வாழ்க்கையின் சாரமாக கூறப்படுகிறது. MR Radha அவர்களுக்கும் திருச்சி மாநகருக்கும் உள்ள உறவு மிகவும் நீண்ட வரலாறு உண்டு. அவர் வாழ்ந்ததும் மறைந்ததும் திருச்சியில்தான். காந்தா என்ற கரகரத்த குரலை முதன் முதலில் கேட்ட ஊர் திருச்சி. ராதாவை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்ற இரத்த கண்ணீர் நாடகம் 1949ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் நாள் கி.ஆ.பெ. விஸ்வநாதம் தலைமையில் திருச்சியில்தான் அரங்கேறி இருக்கிறது. 3000 முறை மேடை கண்ட அந்த நாடகத்தை திருவாரூர் கே. தங்கராசு எழுதினார். சாகித்ய அகாடமியின் செயலாளராக நேருவால் அமர்த்தப்பட்ட பிரபாகர் மாட்ஸ்வே ஒரு மராட்டியர். அவர் இரத்த கண்ணீர் பார்த்துவிட்டு சிறந்த உலக மேடை நாடகங்களில் இரத்த கண்ணீர் ஒன்று என பாராட்டி இருக்கிறார்.
அது மட்டுமல்லாமல் MR Radha இந்திய வரலாற்றில் உள்ள முக்கிய பெயர்களில் ஒன்று என்றும் சொல்லியிருக்கிறார். இரத்த கண்ணீர் நாடகத்தை காங்கிரஸ்காரரான பி.ஏ. பெருமாள் முதலியார் cinema வாக எடுத்தார். ராதா முதலியாரிடம் சில நிபந்தனைகள் விதித்தார். cinema வுக்காக நாடகம் நடத்துவதை விட முடியாது, நாடகம் முடிந்துதான் ஷூட்டிங் வைக்கணும், நாடகத்தின் உச்ச காட்சியான தன் மனைவியை நண்பன் பாலுவுக்கு மணமுடிப்பதை மாற்றக்கூடாது என்று கண்டிஷன் போட்டிருக்கிறார்கள். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு உள்ளார்கள். இதுதான் MR ராதாவின் தனித்துவம். அந்த காலகட்டத்தில் KP Sundarambal தான் அதிக சம்பளம் வாங்கியது. அதாவது நந்தனராக நடிக்க 1 லட்சம் வாங்கியிருக்கிறார் அப்போதே. அதைவிட அதிகமாக ரூபாய் 25,000 தர வேண்டும் என்றார் MR Radha. Perumal Mudaliar எல்லாவற்றுக்கும் சம்மதித்தார். அதற்கு காரணம் அவர் நடிப்பின் மீது இருந்த நம்பிக்கை. 1954 தீபாவளிக்கு வெளிவந்த ரத்தக்கண்ணீர் படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. மூட நம்பிக்கைகளை நகையாடிய மட படம் அது. சொல்ல வேண்டிய முறையில் சொன்னால் மக்கள் ஏற்பார்கள் என்பதன் சிறந்த உதாரணம் இரத்த கண்ணீர். இன்று தொலைக்காட்சிகளில் போட்டால் கூட 68 ஆண்டுகள் கழித்தும் மக்கள் ரசித்து MR Radha அவர்களின் வசனங்களை பேசுகிறார்கள். அதுபோலவே MR Radha அவர்களின் பெயரோடு ஒட்டி உறவாடும் நடிகவேல் பட்டம் தரப்பட்டதும் திருச்சியில்தான். போர்வால் நாடகம் திருச்சி தேவர்காலில் நடந்தபோது Periyar முன்னிலையில் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி நடிகவேல் என்ற பட்டத்தை MR ராதாவுக்கு வழங்கியிருக்கிறார். MR ராதாவின் நாடகங்களில் பெரிய எதிர்ப்பை சந்தித்த நாடகம் ராமாயணம். அதில் ராதா ராமனாக நடித்தார். வால்மீகி ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட நாடகம் அது. மேடையின் இரண்டு பக்கமும் தன் நாடக எழுத்துக்கு ஆதாரமான சமஸ்கிருத மொழிபெயர்ப்பு புத்தகங்களை அடுக்கி வைத்தார். அரசு தடை விதித்தது. நீதிமன்றம் சென்று அனுமதி பெற்று 15/9/1954 ஆண்டில் Periyar தலைமையில் சென்னை ஒற்றைவாடை தியேட்டரில் முதல் முறையாக மேடையேற்றினார். திருச்சி Thevar ஹாலில் ராமாயணம் நடந்தபோது உள்ளே வராதே என்று அதிரடியாக போஸ்டரும் நோட்டீஸும் வெளியிட்டார்கள். என் நாடகத்தால் மனம் புண்படும் என்று கருதுகிறவர்கள் எவராக இருந்தாலும், அவர்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாய் வர வேண்டாம், அவர்கள் காசும் எனக்கு வேண்டாம் என்றார் துணிச்சலாக. இவருக்காகவே கொண்டு வரப்பட்டதான் நாடக தடை சட்டம். இழந்த காதல் என்ற நாடகம்தான் MR Radha அவர்களை அடையாளப்படுத்திய நாடகம்.
MR ராதாவின் சவுக்கடி சீனை காண தவறாதீர்கள் என்று விளம்பரம் செய்யப்பட்ட நாடகம் அது. இந்த நாடகம் சேலத்தில் நடந்தபோதுதான் MR ராதாவின் ஆற்றலை கண்டு வியந்த அண்ணா பெரியாரையும் அழைத்து வந்து நாடகம் பார்க்க வைத்தார். மேலை நாட்டு நடிகர் பால்முனிக்கு MR ராதாவை அண்ணா ஒப்பிட்டு பேசினார். ராதாவின் ஒரு நாடகம் தாங்கள் நடத்தும் 100 மாநாடுகளுக்கு சமம் என்றார் அண்ணா. இந்த நட்பால் தான் ராதா அவர்களின் திராவிட மறுமலர்ச்சி நாடக சபா உருவானது. ஆனாலும் Aringar anna தந்தை பெரியாரை அரசியலில் பிரிந்தபோது, இவர்கள் இருவரும் பிரிந்தபோது அண்ணாவின் அவசரம் என்று புத்தகம் எழுதி அண்ணாவிடமே கொடுத்து இதை படியுங்கள் என்றவர்தான் ராதா. அந்த அளவுக்கு அவர் தைரியமானவராகவும் வெளிப்படையாக இருப்பவராகவும் இருந்திருக்கிறார். விமலா அல்லது விதவையின் கண்ணீர் என்ற புது நாடகத்தில் பெண்கள் படும் வேதனைகளை MR Radha வலிமையாக பேசினார். சமூக சீர்திருத்த நாடகம் என்று நாகப்பட்டினத்தில் விளம்பரம் செய்திருந்தார். ஊர் பெரியவர்கள் சிலர் நாடகம் நடத்த தடை கேட்டு நீதிமன்றம் சென்றனர். கணேச ஐயர் நீதிபதியாக இருந்தார். இவர் சாஸ்திர அறிவு மிக்கவர். பார்க்காமல் தடை விதிக்க மறுத்த கணேச ஐயர் ஒரு நாள் நாடகம் பார்க்க வந்தார். MR Radha தன் சக நடிகரிடம் எதையும் மாற்றாமல் அப்படியே நடியுங்கள், வருவது வரட்டும் என்றார்கள். ஒரு காட்சி கூட விடாமல் எல்லா காட்சிகளையும் ரசித்த நீதிபதி கணேச ஐயர் மேடையில் சொன்னார், விதவைகள் படும் துன்பங்கள் சாதாரணமானதல்ல. அவர்களுக்கு மறுமணம் செய்து வைக்க வேண்டும் என்று எண்ணும் இந்த நாடகம் நாட்டுக்கு தேவையான ஒன்று. விதவைகள் பூ வைக்க கூடாது, பொட்டு வைக்க கூடாது என்பதெல்லாம் அவளை உடன்கட்டை ஏறுவதற்கு சமம் அல்லவா? நாடகம் எல்லா ஊரிலும் நடக்கட்டும், MR Radha நீண்ட நாள் வாழ்ந்து தொண்டு செய்யட்டும் என்று தீர்ப்பெழுதி எழுதி சென்றார். அந்த அளவுக்கு சமூக சீர்திருத்த கதையம்சம் கொண்ட நாடகத்தில் நடித்து தன் பெயரை நிலைநாட்டினார் MR Radha. அநேகமாக நாடக மேடைகளில் சொல்லப்பட்ட தீர்ப்பாக இதுவே இருக்கும் என்று தோன்றுகிறது. எவர் வந்தாலும் உண்மையை சொல்வேன் என்ற நடிகவேல் ராதாவின் துணிச்சலும், விமர்சனத்தில் தன் சமூகத்தை உட்படுத்தினாலும் நியாயம் என்றால் ஏற்பேன் என்ற கணேச ஐயரின் நீதி வலுவா நெறியும் இந்த காலத்திலும் தேவையாகவே படுகிறது. ஏனென்றால் அவர் ஐயர் நீதிபதி, MR Radha தீகா சாமி மறுப்பு கொள்கை உள்ளவர். ஆனால் இந்த விதவைகள் மறுமண விஷயத்தில் அவர் ஜாதி மதம் எல்லாத்தையும் தாண்டி நேர்மையாக ஒரு தீர்ப்பு அளித்தார் என்பது அவர் மீது எல்லோருக்கும் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தியது. தூக்கு மேடை நாடகம் கலைஞர் கருணாநிதி எழுதியது. கலைஞர் என்ற அடைமொழிதான் அவரது பெயரான கருணாநிதி என்பதை விட அதிகமான தமிழர்களால் உச்சரிக்கப்படுகிறது. இந்த கலைஞர் பட்டம் அவரை வந்தடைந்ததே ஒரு சுவாரஸ்யமான கதை.
புது நாடகம் ஒன்று போட MR Radha விரும்பினார். திருவாரூரிலிருந்து வந்த இளைஞரான கருணாநிதி தஞ்சையிலேயே தங்கி தூக்குமேடை நாடகத்தை எழுதி கொடுத்தார். மகிழ்ந்து போன MR Radha நாடகம் எழுதியவரே அறிஞர் கருணாநிதி என்று போஸ்டர்களை விளம்பரப்படுத்தினார். அண்ணாவுக்கான அடைமொழியை தனக்கு பயன்படுத்திய கருணாநிதி ஏற்கவில்லை. ஏன் உங்கள் கட்சியில் ஒரு அறிஞர் தானா என்று ஜாலியாக MR Radha சிரித்த நாடகத்தின் முதல் நாள் கருணாநிதியை கலைஞர் கருணாநிதி என்று அழைத்தார். அன்று முதல் தான் கலைஞராகவும் அதுவே தன்னோடு நிலைத்ததாகவும் கலைஞர் அவர்கள் 1989ஆம் ஆண்டு 13ஆம் தேதி 9வது மாதம் முரசொலியில் எழுதியுள்ளார். கலைஞருக்கே பட்டம் சூட்டியவர் MR Radha என்றால் MR Radha எவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்திருப்பார் அந்த காலத்தில் என்பதை எளிதாக உணர முடிகிறது. நாடகத்தில் இல்லாத வசனங்களை பேசி அதிர்ச்சியூட்டுவது எம் ஆர் ராதாவின் வாடிக்கை. அதுவே பார்வையாளர்களை ஒரே நாடகத்தை பலமுறை பார்க்க வைத்தது. தூக்குமேடை நாடகத்தில் பாண்டியனாக நடித்த கலைஞரிடம் உங்கள் அண்ணாவே தளபதி தளபதி சொல்றீங்களே, அவர் எந்த போருக்கு தளபதி என்று திடீரென கேட்டார் MR Radha. கலைஞர் சுதாரித்து கொண்டு, வீணை வாசிக்கப்படும் போது மட்டும் வீணை அல்ல, உரையில் இருந்தாலும் வீணைதான், அதுபோலத்தான் போருக்கும் அவர்தான் தளபதி, அமைதி காலத்திலும் அவர்தான் தளபதி என்று சொன்னதாக பின்னாளில் கலைஞர் எழுதினார். எதையும் தைரியத்துடன் எதிர்கொள்ளும் குறைந்தபட்ச அச்சமே இல்லாத மனம் கொண்டவர் எம் ஆர் ராதாவின் மிகப்பெரிய சொத்து. அந்த நாடகத்துக்கு தலைமை Periyar. பாதி நாடகம் முடிந்து இடைவேளை நேரத்தில் Periyar பேசுகிறார். பார்வையாளரில் ஒருவர் எழுந்து, இவர் பேச்சை கேட்க நாங்க காசு கொடுக்கல, நாடகத்தை போடு என கத்துகிறார்கள். மேக்கப் ரூமில் இருந்த எம் ஆர் ராதாவுக்கு செய்தி போகிறது. அதாவது பெரியாரையே பேச விட மாட்டேங்காங்க, MR Radha உடனே போடு, இவர் எதுக்கு பேசணும், இவர் பேச்சை நாங்கள் கேட்க வரல, இதுக்காக காசு கொடுத்தோம் என்று கொந்தளிச்சிருக்காங்க. பாதி மேக்கப்போடு உள்ளிருந்து வெளியே வந்த MR Radha கத்தியவனை பார்த்து, நாடகம் முடிஞ்சிருச்சு, நீங்க போகலாம், இனி இவர் தான் பேசுவார் என்றாரே பார்க்கலாம். பெரியாரே அசந்து விட்டாராம். இந்த மாதிரி பதிலை அவரே எதிர்பார்க்கவில்லை. அந்த அளவுக்கு மிகப்பெரிய தைரியசாலியாக உயர்ந்து வாழ்ந்தவர்தான் MR Radha. அவரின் கரகரத்த குரலும் அதிரடியான கருத்துக்களும் அவருக்கு முரடர் போன்ற தோற்றத்தை கொடுத்ததென்னவோ உண்மைதான். ஆனால் அன்பும் மனிதமும் நிறைந்த மனிதராகவே அவர் வாழ்ந்தார். NSK Bhagavathar, AP Nagarajan, இசையமைப்பாளர் ஜி ராமநாதன், TR Mahalingam, வசனகர்த்தா இளங்கோவன், பட்டுக்கோட்டை அழகிரி என்று பலருக்கு அவர்களின் கடைசி காலத்தில் அவர்களால் பயன்பட்டவர்களெல்லாம் ஒதுங்கிக் கொள்ள சத்தமில்லாமல் உதவி செய்தவர் MR Radha மட்டும்தான்.
நாதஸ்வர மேதை TN Rajaratnam பிள்ளை மறைந்தபோது அவரின் இறுதி சடங்கை முன்னின்று நடத்தியதோடு அவரின் சமாதியில் 48 அடி உயரத்தில் நாதசுரம் செய்து வைத்தார். அவரின் மகனுக்கு ஒரு மெக்கானிக் பட்டறையும் வைத்து கொடுத்தார். நாடக விவசாயி என்று புகழப்பட்டவர் திருச்சி உறையூரை சேர்ந்த TP Ponnusamy பிள்ளை. யதார்த்தம் பொன்னுசாமி என்றே இவரை நாடக உலகம் அழைத்தது. Chevalier Sivaji Ganesan, MR Radha, V K Ramasamy, TS Balaiah, Kaka Radhakrishnan போன்ற பழம்பெரும் நடிகர்களை உருவாக்கியவர் இவர். நாடக உலகம் இவரை மறந்துவிட்ட சூழலிலும் யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளையின் 40 ஆண்டுகால நாடக பணியை பாராட்டி 4/11/1956 ஆண்டில் விழா எடுத்து நாடகம் நடத்தி நிதியளித்து நன்றி செலுத்தியவர் MR Radha அவர்கள். MR Radha அவர்களை தன் வீட்டுக்கு அழைத்த Kamarajar அவருக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்யும்படி கேட்டுக்கொண்டார். ஐயா, Periyar உங்களை ஆதரிப்பதால் உங்களை ஆதரிப்பது என் வேலை என சொல்லிவிட்டு கிளம்பினார் MR Radha. பட தயாரிப்பாளர் வாசுவிடம் 10,000 ரூபாய்க்கான காசோலையை தேர்தல் செலவுக்காக Kamarajar கொடுத்து அனுப்பினார். பணத்துக்காகவா நான் பிரச்சாரம் செய்கிறேன்? நாம் மந்திரியாக இருந்தாலும் கூட இவ்வளவு காரியங்கள் செய்ய முடியாது என்று Periyar அடிக்கடி சொல்லுவார். அதற்காக அல்லவா ஒப்புக்கொண்டேன். காசோலையை Kamarajar இடம் கொடுத்து விடுங்கள் என்று வாசுவை அனுப்பிவிட்டார் MR Radha. MR ராதாவை போன்ற ஒருவர் தொண்டராக கிடைக்க உண்மையில் Periyar கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று பாராட்டினார் Kamarajar. MR ராதாவின் நாடக பணியையும் கொள்கை உறுதியையும் நேசித்த Kamarajar தானே முன்னின்று MR ராதாவை பாராட்டி புனித ஆடை போர்த்தும் விழா ஒன்றை 29/3/1964 ஆண்டில் நடத்தினார். பொதுவாக அதிகம் பேசாத Kamarajar அன்று மனவிட்டு பேசினார். நேர்மையானவர்களை, சேவை செய்பவர்களை, மனதில் பட்டதை தைரியமாக சொல்பவர்களை வாயார புகழ வேண்டும். MR Radha அவருக்கென்று சில கொள்கைகள் வைத்திருக்கிறார். அவற்றை யாருக்காகவும் கைவிட மாட்டார். பணத்துக்காகவும் கைதட்டலுக்காகவும் நடிக்கக்கூடியவர் அல்ல அவர். வசனங்களை எடுப்பாக பேசி நடிக்கக்கூடியவர் அவர். என்னை ராதா பலமுறை திட்டியிருக்கிறார். நான் வருத்தப்பட்டதில்லை. நியாயம் இருந்தால் எடுத்துக்கொள்வேன். அவரை பாராட்டி விழா நடத்த வேண்டும் என்று யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளையிடம் சொன்னேன். இந்த விழா நானே ஏற்பாடு பண்ணியது. இப்போது அவருக்கு புனித ஆடை போர்த்துகிறேன். Kamarajar இன் இந்த பேச்சு நடிகவேலை காலத்தின் கலைஞனாக உயர்த்தியது. இந்த விழாவிலும் MR Radha தன் வழக்கமான பாணியில் பேசினார். புனித ஆடை என்றால் என்ன? என்ன புனிதம்? ஆடையில் என்ன புனிதம் இருக்கிறது? ஆடையில் புனிதமெல்லாம் இல்லை என்கிறவன் நான்.
இருந்தாலும் இதை போர்த்துகின்றவர் புனிதர் என்பதால் இந்த ஆடையை புனித ஆடையாக கருதுகிறேன் என்று Kamarajar ஐ புனிதர் என்றும், ஒரு புனிதர் போர்த்தியதால் இது புனித ஆடை என்றும் MR Radha சொல்லியதை மக்கள் வெகுவாக ரசித்தார்கள். இதில் கவனிக்க வேண்டியது ஒன்று, Kamarajar ஆட்சியில் MR Radha 52 முறை கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. எதற்கு MR Radha அவர்களை பிரச்சாரத்துக்கு Kamarajar அழைத்தார் என்றால், காங்கிரஸ் அந்த காலகட்டத்தில் தோல்வியை தழுவிக்கொண்டு வந்தது. அதற்கு காரணம் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை காங்கிரசுக்கு எதிராக பல தேர்தலில் போட்டியிட்டார். அதே நேரம் தென் தமிழகம் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் முத்துராமலிங்க தேவருக்கு மக்கள் கூட்டம் அதிகரித்தது. இதனால் cinema பிரபலமான நடிகர்களை வைத்தாவது முத்துராமலிங்க தேவரின் பிரச்சாரத்தை முடக்கிவிடலாம், மக்களை திசை திருப்பலாம் என்று கருதிய Kamarajar MR ராதாவை பிரச்சாரத்துக்கு அழைத்தார். இருந்தாலும் அதுவும் தோல்வியில் போய் முடிந்தது. மாபெரும் நடிகர் MR ராதாவுக்கு வராத கூட்டம் கூட பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு கூடியது. முத்துராமலிங்க தேவருக்கு ஆதரவு பெரியது. முத்துராமலிங்க Thevar சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர்களே வெற்றி பெற்றார்கள். அந்த அளவுக்கு அவர் ஆன்மீகத்திலும் அரசியலிலும் மக்கள் சேவையிலும் புனிதராக விளங்கியவர் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar அந்த காலகட்டத்தில். குன்றக்குடி பெரிய அடிகளார் MR ராதாவிற்கு கலைத்தென்றல் என்ற பட்டத்தை கொடுத்தபோது மலைக்கோட்டை மணியடிக்க MR ராதாவின் மேல் மலர் மழை பொழிய ஒரே அமர்க்களம். அப்போது அடிகளார், MR Radha மதத்தையும் சமயத்தையும் வெளுத்தெடுப்பதாக சொல்கிறார்கள், தூய்மையாக்கவே அவர் வெளுக்கிறார், அதனால்தான் அவரை நான் தென்றல் என்கிறேன் என்று அவரும் பாராட்டினார். சேலத்திலும் பொன்மலையிலும் கம்யூனிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது MR ராதாவால் தாங்க முடியவில்லை. இதை ஏன் என்று கேட்க நாதியே இல்லையா என்று பெரியாரிடம் கொதித்தார். அந்த கால நாடக மரபை மீறி நாடக முன்திரையில் உழைப்பாளியின் படம் வரைந்து உலக பாட்டாளிகளே ஒன்றுபடுங்கள் என்று பதாகையை தொங்கவிட்டு புரட்சி செய்தவர் MR Radha. தோழர் ஜீவா தலைமறைவாக இருந்தபோது அவருக்கு மொட்டையடித்து சாமியார் வேடம் போட்டு அவரை தன் நாடகக்குழுவிலேயே வைத்து பாதுகாத்தார். கேட்பவிடமெல்லாம் இவர்தான் நம்ம ரஷ்ய சாமியார், பேச மாட்டார் என்பாராம். ஜீவாவுக்கும் பத்மாவதிக்கும் காதல் இருந்த காலம் அது. ஏதோ புரட்சிக்கான வேலை என நினைத்து ஜீவா தந்த கடிதங்களை கொண்டு வந்து MR Radha Jeeva அனுப்பிய கடிதங்களை கொண்டு வந்து கொடுப்பாராம். அது கடைசி வரைக்கும் MR ராதாவிற்கு காதல் கடிதம் என்பதை பிறகுதான் தெரிந்ததாம். ஜீவாவின் மேல் அவருக்கு அவ்வளவு பிரியம். ஜீவா மறைந்த பிறகு Periyar தலைமையில் நடந்த சிலை திறப்பு விழாவில் MR ராதாவும் கலந்து கொண்டார். மக்கள் கலைஞன் என்றால் அது MR Radha ஒருவர்தான் என்றார் பி ராமமூர்த்தி. MR ராதாவால் ஈர்க்கப்பட்ட தலைவர்களில் ஒருவர் அதிசய மனிதர் GT Naidu. எங்கும் அதிக நேரம் உட்கார்ந்தே பழக்கப்படாத GT Naidu 3 மணி நேரம் உட்கார இடமில்லாத போதும் நாடக இசைக்குழுக்கான இடத்திலிருந்து நாடகத்தை ரசித்தார்.
தனது தொழிற்பயிற்சி பள்ளி மாணவர்களுக்கான எம் ஆர் ராதாவின் நாடகத்தை நாயுடு நடத்தினார். அந்த நாடகத்துக்கு தலைமையேற்ற நோபல் பரிசு விஞ்ஞானி சர் சி வி ராமன் பேசும்போது, மக்களின் அஞ்ஞானத்தை போக்க விஞ்ஞானம் மட்டும் போதாது, எம் ஆர் ராதாவின் நாடகங்களும் வேண்டும் என்றார். இன்றைய காலநிலையை விளக்கி காட்டும் எம் ஆர் ராதாவுக்கு சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட கடிகாரத்தை பரிசாக தருகிறேன் என்று நாயுடு பரிசளித்தார். அதன் பிறகு எம் ஆர் ராதாவுக்கும் அவரது தொழிலுக்கும் நாயுடு ஏராளமான உதவிகள் செய்தார். நான் cinema உலகத்துக்கு மாறுபட்டவன், எதிர்ப்பாளன் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நானே MR Radha பெயரில் ஒரு மன்றம் நிறுவுகிறேன் என்று சொல்லி Periyar ராதா மன்றத்தை 17/9/1963 திறந்து வைத்தார். பெரியாரே ரசிகர் மன்றம் திறந்திருக்கிறார். அப்போது சொன்னார், எல்லா கலைஞர்களும் ரசிகர்களை திருப்திப்படுத்த அவர்களின் பின்னால் செல்வார்கள். ஆனால் எம் ஆர் ராதாவோ ரசிகர்களின் திருப்தியை பற்றி கவலைப்படாமல் அவர்களை தன் பின்னால் வர வைப்பவர். அதனால் தான் அவருக்கு மன்றம் வைத்தேன் என்று பாராட்டினார் Periyar. ராதா வாழ்க என்று பேசியும் முடித்தார். இம்பாலா காரை அந்தஸ்தின் அடையாளமாக பலர் பார்த்தனர். ஆனால் MR Radha தனது இம்பாலா காரில் கேளம்பாக்கத்தில் இருந்த தனது மாட்டுப் பண்ணைக்கு வைக்கோல் ஏற்றி அனுப்பினார். என்ன இது, வைக்கோல் ஏத்த இம்பாலாவா என்ற அந்த பெரிய நடிகரிடம் ராதா சொன்னார், இதுவும் ஒரு சாயம் பூசிய தகரம்தான். நம் வேலையை சற்று வேகமாக செய்து கொள்ள பயன்படும் ஒரு சாதனம், அவ்வளவுதான். இதற்கு மேல் எந்த மதிப்பும் அதுக்கு இல்லை. பசிக்கும் என் மாட்டுக்கு உடனே அனுப்பத்தான் வைக்கோலை இம்பாலாவில் ஏத்தினேன் என்று பதில் சொல்லியிருக்கிறார். அந்த பெரிய நடிகருக்கு முகத்தில் வழிந்த அசடை தன் நடிப்பால் துடைத்து கொள்ள முடியவில்லையாம். அந்த அளவுக்கு சிந்தனையில் சிறந்தவராக விளங்கியவர்தான் MR Radha. 1975ஆம் ஆண்டு வந்த அவசர நிலை சட்டத்தால், அதாவது மிசா சட்டத்தால் MR Radha கைது செய்யப்பட்டார். இந்த சட்டத்தால் கைதான இந்தியாவின் ஒரே நடிகர் அநேகமாக MR Radha ஒருவர்தான். ஒரு நாள் அவர் விடுதலையானார். போலீஸ் அதிகாரி, சார் நீங்கள் உடனே கிளம்பலாம் என்றார். பழகுன இடம், டக்குன்னு போக முடியுமா, இருங்க குளிச்சுட்டு வரேன் என்று நிதானமாகவே கிளம்பினாராம் MR Radha. இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே மாதிரி பாவிக்கும் துறவு மனநிலையை MR Radha பெற்றிருக்கிறார். cinema, நாடகம் எதிலும் அவர் பேசிய பல வசனங்கள் உதட்டின் உற்பத்தியானதல்ல, வாழ்வின் செய்தி. ஒரு படத்தில் எஸ்.வி. சுப்பையாவை பார்த்து கேட்டிருக்கிறார், அது எப்படி ஜேம்ஸ், நீ நல்லவனா இருந்தும் பணக்காரனா இருக்க, இதை வெறும் வசனம்தானே என்று தள்ள முடியுமா? எழுத்தாளர் விந்தனோடு அவர் சிறையில் நிகழ்த்திய உரையாடல் முக்கியமானது. என்னுடைய பெருமை மட்டும் உலகத்துக்கு தெரிந்தால் போதாது, பலகீனமும் தெரியணும், இல்லைனா மக்களை ஏமாத்துவதா ஆயிடும். இது சாதாரண நடிகரின் பேச்சா? ஒரு ஞானியின் ஒலிக்கீற்று. அதுதான் MR Radha. வீதி நாடகத்தின் முன்னாடி வடிவமாகவே அவர் நாடகங்கள் இருந்தன. மிக குறைந்த செலவு, அதிக சீன் செட்டுகள் இல்லை. செலவு குறைந்தால்தான் சாதாரண மக்களாலும் நாடகம் போட முடியும் என்பது அவரது கோட்பாடு. அதிக மூலதனம் கலையை அளிக்கும் என நம்பினார். நாடகங்கள் வழியாக நேரடியாக மக்களை சந்திப்பதையே விரும்பினார். அவர் cinema நடிப்பே ரிட்டையர்டு நடிப்பு என்றார். 1907ஆம் ஆண்டு சென்னை சூளையில் ராஜகோபாலுக்கும் ராஜம்மாளுக்கும் மகனாக பிறந்த ராதாகிருஷ்ணன் என்ற இயற்பெயர் கொண்டவர் MR Radha. இவருக்கு வைத்த பேர் ராதாகிருஷ்ணன் என்பதுதான். இளம் வயதிலேயே நாடக நடிகரானார். ஜெகநாத ஐயரின் நாடக கம்பெனி தான் MR Radha முதன் முதலில் வளர்ந்த இடம். கலைக்காக 72 ஆண்டுகள் மேடையிலேயே வாழ்ந்த கலைஞர் MR Radha. பெரியாரின் 101ஆம் பிறந்த நாளான 17/9/1979 அன்று திருச்சியில் காலமானார். அவரின் இறுதி ஊர்வலத்தில் 2 லட்சம் மக்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். இரத்த கண்ணீரை துடைக்கும் போர்வாள் வரலாற்றில் எப்போதுதான் பிறக்கும். ஆனால் MR Radha போன்ற சிறந்த நடிகர், சிறந்த சிந்தனையாளர், சிறந்த சமூக சீர்திருத்தவாதி இனி பிறக்கப் போவதில்லை. ஒரு MR Radha, அது Nadigavel MR Radha மட்டுமே என்பதுதான் உண்மையான சரித்திரம்.